ஐயா ஜாலி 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு. நம்ம swaminathan piriyanka சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸ் தான். இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. அது இன்ஸ்டாகிராமில் வந்து ஜோடியாக அவங்க ரெண்டு பேரும் போஸ்ட்டு போட்ட உடனே ரெண்டு பேரும் ஜோடியாக அந்த போஸ்ட்டு வந்து ஷோ ஆனது. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நம்ம piriyanka வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் ஸ்க்ரீனில் வந்து ஹீரோயினாக வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படம் வந்து ஜூலை 11 7 ரிலீஸ் ஆகுது. ஜூலை 11 நினைக்கிறேன் I think. So அதுக்கான ப்ரொமோஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ சுவாமிநாதர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியங்காவை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பிரியங்காவுக்கு இதுவாக வந்து அவரும் வந்து அவங்களோட மூவி இது கிளிப் எடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. பிரியங்காவுக்காக தான் அதை வந்து போட்டிருக்காரு நான் swaminathan. உண்மையாலுமே swaminathan எடுத்திருக்கிற டிசிஷன் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக எடுத்திருக்காரு. நான் என்ன நினச்சனோ வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து swaminathan வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு டைமும் ஆரம்பத்துலேருந்து என்னெல்லாம் எதிர்பார்த்தனோ அன்வான்ட் இந்த போஸ்ட்டு போடுறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா swaminathan வந்து அவாய்ட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எதெல்லாம் வந்து போஸ்ட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு நல்லா நான் என்ன நினைக்கிறேனோ ஆக்சுவலாக வந்து அதை தான் வந்து அவர் வந்து செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் நான் நினச்சேன், அதை தான் வந்து அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு, இதுக்கு மேலேயும் செய்வாருன்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையிலுமே piriyanka வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு swaminathan வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தார். யார் வந்து என்ன சொன்னாலும் சரி piriyanka வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து விட முடியாது, அவங்க வந்து என்னுடைய கஷ்ட காலத்தில் வந்து உதவுன ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. ஸோ எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே வந்து தொடரும், அது யார் என்ன சொன்னாலும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் piriyanka அவங்களும். ஸோ ஒரு நல்ல ஒரு நட்புக்கு உதாரணமாக வந்து பிரியங்காவும் நம்ம சுவாமிநாதனும் வந்து திகழ்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வயிறு வந்து எரியதான் செய்யும். அந்த வயிற்றெரிச்சலுக்கு வந்து நாம் ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஸோ swaminathan அண்ட் piriyanka அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கண்டினியூ வந்து பண்ணுறாங்க. ஸோ அது அவங்களோட பர்சனல். இவங்க வந்து இவங்ககிட்ட தான் பேசணும், swaminathan அவங்ககிட்ட மட்டும்தான் பேசணும், piriyanka கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து யாருக்கும் எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஸோ அப்படி சொல்லணும் அப்படின்னா தனியாக எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் சொல்லிட்டுருங்க. உண்மையாலுமே எனக்கு இந்த போஸ்ட் உங்களோட போஸ்ட் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு நல்ல விஷயம் நம்ம அதேமாரி piriyanka அவங்களோட நடித்த அந்த படமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அதில் ஒரு சிங்கர் அண்ட் மியூசிக்கராக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம piriyanka வந்து நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பிரியங்காவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்ல கேரக்டர்.
நல்ல ஒரு ஆக்டரும் கூட. அதை நீங்கள் ஒரு காற்றுக்கென்ன வேலியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து வெள்ளித்திரையில் சில்வர் ஸ்க்ரீனில் வந்து வாய்ப்புமே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, piriyanka வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வந்து போவாங்க வித் swaminathan கூடவே. ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும் போதும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பியாக இருக்கணும், அவங்களோட வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய விஷ் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொருத்தரை பற்றி வந்து நான் இப்போதைக்கு வந்து பேச விரும்பலை. அதுக்கு வந்து நான் ஒன்று பேசினாலே சில இதுங்க வந்து எங்கேயோ கொண்டுட்டு போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டுருதுங்க. அதாவது பேனை பெருமாளாக்கிற கதையாக வந்து நான் ஒன்று போடுறேன், ஆனால் அதுங்க ஒன்று இமேஜின் பண்ணி வேறு மாதிரி வந்து கொண்டுட்டு போகுதுங்க. ஸோ எதுக்கு அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை நான் இதுக்கு மேலே வந்து பேச போகிறதில்ல. ஸோ நம்ம swaminathan piriyankaவை பற்றின அப்டேட் வந்து நம்ம வரும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.